பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்கணமும் நிச்சயமில்லை என்பதற்கோர் இறைவனின் அத்தாட்சி. இறைவனின் கோபமா, இயற்கையின் சீற்றமா? இன்பமாய் வாழ்ந்த மக்களின் இல்லங்கள் எங்கே? இனிதென மகிழ்ந்த குழந்தைகளின் இனிய கானங்கள் எங்கே? காணும் இடங்கள் மண்தரை, காயாது வடிகிறதே நீர்த்தாரை. கண்களிலும் இன்னும் வற்றாது வடிகிறதே கனத்த மனதையும் உருக்கியே கண்ணீரே. காயம்பட்ட மனதாகியே நெஞ்சங்கள் காணாத உறவுகளை தேடி அலைகிறதே. வயநாடு வளமின்றி மாறியதே, வறியோரில் வேகத்தை காட்டியதே. வரலாறு காணா மண் சரிவினிலே வரைந்திட முடியா துயர அலைகள் வரைந்தவன் இறைவனின் நாட்டம்தான் இவ்விளைவுகள். நாளை என்ன நடக்கும் என நினைக்காது வாழ்வோர்க்கும், நாளிகைகள் நமக்கென நினைப்போர்க்கும் நடப்பது நாமறியா விதியெனவே நறுக்கெனச் சொல்லிச் சென்றது நடு இரவில் வந்தாட்கொண்ட நதியென ஓடி வாழிடம் அளித்த மழைநீர். மனிதன் அமைக்கும் பெரு வீதிகளும் மாற்றி அமைக்கும் நில அமைவுகளும் மாடிகளை அடுக்கிய உயர் கட்டிடங்களும் மண்ணை மனிதன் பயன்படுத்திய விதங்களும் மண்ணை மட்டுமா அடித்துச் சென்றது? இல்லையே, மகிழ்ந்து கலந்த மனிதர்களையும் வீடுகளையும் அல்லவா? இயற்கையை துண்டாடும் மனிதா, இயற்கையதன் சீற்றத்தை பார்த்தாயா? இன்பங்களை நீ தேடியே இயற்கையை அழித்தாய். இனிமைகளை உன்னில் அழித்தே அது வென்றதை பார்த்தாயா? இனியும் படித்துக்கொள் நீ, இயற்கையை ரசி, அதற்காய் தகாமல் புசிக்காதே. இயற்கையை ரசி, அதற்காய் தகாமல் புசிக்காதே. குடும்பமாய் வாழ்ந்த உறவுகள் எங்கே? கும்பலாய் மகிழ்ந்த நண்பர்கள் எங்கே? குறுக்கும் நெடுக்குமாய் ஓடியாடிய சிறார்கள் எங்கே? குடிசைக்குள் உறங்கிய தாய் தந்தையர் எங்கே? குற்றமற்ற மதலைகள் எங்கே? குமுறுகிறது நெஞ்சங்கள் இங்கே. புதையுண்ட மண்ணுக்குள் அங்கே பூத உடல்களின் அவலங்கள், புதைந்த வீடுகளுக்குள் அங்கே ஊசலாடும் உயிர்களின் சோகங்கள், புதையல் போல் வந்து கொண்டிருக்கிறதே புதைக்கப்பட்ட சடலங்கள் அங்கே. உடைமைகளும் இல்லையே, உறவாடிய உயிர்களும் இல்லையே. உணர்வுகளில் வலிக்கிறது இன்றுமே உயிரா உறவா என்று தேடும் உயிர் மீதமான நெஞ்சங்களின் தேடலே.
இறைவன் நினைத்தால் ஓர் நொடி போதும், இதனை நினைத்தே வாழ்வதே போதும். இயற்கையோடு இயைந்து வாழப் பழகு, இல்லையேல் இயற்கையை உருவாக்கிடப் பழகு. இதயங்கள் கலங்கிய வயநாட்டுத் துயரம் போல் இனியும் வரவேண்டாம் இறைவா, நீ காத்தருள் புரி.